Taste Daily. Taste the Daily. Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திருநங்கையின் ஆட்டோவில் பயணித்த எம்பிக்கள். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் பத்து நாட்கள் தொடர்ந்து நடக்கும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் புத்தக திருவிழாவில் ஒன்பதாம் நாளான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் அவர்களும் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்களும் மற்றும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் என் trichy siva அவர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள் மக்களே. இவ்விழாவில் எம்பிகள் மற்றும் அமைச்சரும் சேர்ந்து திருநங்கைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் தையல் மிஷின்களும் வழங்கினார்கள் மக்களே. இதில் இன்னும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களின் ஆணைக்கிணங்க அரசு சார்பில் விலையில்லா ஆட்டோக்களையும் திருநங்கையர்களுக்கு வழங்கினார்கள் மக்களே. திருநங்கையர்களுக்கு வழங்கப்பட்ட விலையில்லா ஆட்டோவில் எம்பி trichy siva மற்றும் கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்களும் மற்றும் அமைச்சர் மா மதிவேந்தன் அவர்களும் அமர்ந்து திருநங்கை ஓட்டும் ஆட்டோவில் பயணித்தார்கள் மக்களே. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் பத்து நாட்கள் தொடர்ந்து நடக்கும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் புத்தக திருவிழாவில் ஒன்பதாம் நாளான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் அவர்களும் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்களும் மற்றும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் என் trichy siva அவர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள் மக்களே. இவ்விழாவில் எம்பிகள் மற்றும் அமைச்சரும் சேர்ந்து திருநங்கைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் தையல் மிஷின்களும் வழங்கினார்கள் மக்களே. இதில் இன்னும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களின் ஆணைக்கிணங்க அரசு சார்பில் விலையில்லா ஆட்டோக்களையும் திருநங்கையர்களுக்கு வழங்கினார்கள் மக்களே. திருநங்கையர்களுக்கு வழங்கப்பட்ட விலையில்லா ஆட்டோவில் எம்பி trichy siva மற்றும் கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்களும் மற்றும் அமைச்சர் மா மதிவேந்தன் அவர்களும் அமர்ந்து திருநங்கை ஓட்டும் ஆட்டோவில் பயணித்தார்கள் மக்களே.
Taste Daily. Taste the Daily. Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.